நீலாதுங்க स्तनगिरितटिसुप्तमुद्बोध्य कृष्णं पारात्यं संसृति सदसुप्तमत्यावयन्ति स्वोच्छिष्टायां स्वचिनिकलितं யாபலாஸ்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்மை நம இதம் இதம் பூவயவாஸ்து பூயஹம். அன்னவயல் புதுவாய் ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தானற் பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்பதியாய் ஆடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்று மார்கழி மாதத்தின் 23வது நாள் மாரிமலை முழஞ்சில் என்ற பாசுரம். பொதுவாக ஆண்டாள் தாயார் முதலில் வாயில் காப்பானிடம் அனுமதி பெற்று நந்தகோபாலருடைய திருமாளிகைக்குள் வந்து முதலில் நந்தகோபாலரை எழுப்பி, யசோதை தாயாரை எழுப்பி, பலராமரை எழுப்பி, நப்பின்னை தாயாரை எழுப்பி, இவர்களுடைய புருஷாகார பலத்தினாலே பகவானான ஸ்ரீ கிருஷ்ணனை எழுப்பினார். அப்பொழுது கிருஷ்ணர் கேட்கின்றார், உங்களுக்கு என்ன பலன் வேண்டும் என்று கேட்கின்றார். அப்பொழுது ஆண்டாள் தாயார் கூறுகின்றார், நீ கிருஷ்ணனாக உன்னுடைய கட்டில் மீது அமர்ந்து கூறிய வார்த்தை மெய்யாகுமா, உறுதியாக இருக்குமா என்றால் இருக்காது. அதனால் நீ ஒரு நரசிம்மராக வந்து ஒரு நாட்டின் அரசனாக எங்களுடைய குறையெல்லாம் தீர்த்தருள வேண்டும் என்று கூறுகின்றார். மாரிமலை முழஞ்சல் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேறுமயிர் பொங்க எப்பாடும் பேந்துதறி மூழி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நெஞ்சும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்தருளேலோரெம்பாவாய். மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து. மழைக்காலங்களில் அரசர்கள் போருக்கு செல்ல மாட்டார்கள். ஏனென்றால் தேர் சக்கரங்கள் எல்லாம் அவிழ்ந்துவிடும் காலம் அது. அதனால் அரசர்கள் தன்னுடைய அந்த புறத்தில் தன்னுடைய தேவிமார்களுடன் மிகவும் இன்பமாக இருப்பார்கள். அதே போன்றுதான் காட்டிற்கு அரசனான சிங்கமும். இந்த சிங்கங்கள் எப்படிப்பட்டதென்றால், இந்த சிங்கத்திற்கு யாரும் அரசன் என்று முடிசூட்ட தேவையில்லை. ஏனென்றால் மரங்களால் சூடப்பட்ட மலை, அந்த மலையில் ஒரு குகை, அந்த குகை சிங்கத்துக்கென்றே பிரத்யேகமாக செய்யப்பட்டது. அந்த குகையில் சிங்கத்தை தவிர வேறு யாரும் வாசம் செய்ய முடியாது. அந்த சிங்கம் தன்னுடைய பேடையுடன் மிகவும் ஆனந்தமாக மழைக்காலங்களில் உறங்கிக் கொண்டிருக்கின்றது. பேடை என்றால் பெண் சிங்கம். அந்த சிங்கத்தை யாராலும் தொந்தரவு செய்ய முடியாது. மழைக்காலம் முடிந்தவுடன் அந்த சிங்கம் என்ன செய்யும் என்றால், தன்னுடைய இரை தேடுவதற்காக வேட்டைக்கு புறப்படும். எப்படி புறப்படும் என்பதை ஆண்டாள் தாயார் அழகாக விவரிக்கின்றார். பொதுவாகவே பெண்களெல்லாம் பயந்தவர்கள். அதிலும் மென்மையாக ஒரு அந்தணரின் மகளான பெரியாழ்வார் பெற்ற பெண் பிள்ளை கோதை, இவள் எப்படி இந்த கம்பீரமான கொடூரமான காட்சியை கண்டிருப்பான் என்றால், ஆண்டாள் தாயார் அந்த காட்டில் நடக்கும் விஷயங்களை அழகாக தன்னுடைய கற்பனையில் கூறுகின்றார். மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து. அந்த சிங்கம் தன்னுடைய இரை தேடுவதற்காக எப்படி விழித்து, அது விழித்து முதல் பார்வையே எப்படி தீயை போன்று மிகவும் கொடியதாக இருக்குமோ, தீ விழித்து வேறுமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி, அதனுடைய சோம்பலெல்லாம் முதிரும்படியாக தன்னுடைய உடம்பில் இருக்கும் முடியெல்லாம் ஆட்டி தன்னுடைய சோம்பலை முறித்து கொள்ளும். பேந்துதறி மூழி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு ஒரு கம்பீரமான கர்ஜனை கொடுத்து வேட்டைக்கு புறப்படும். அப்படி நீ எங்களுக்கு நடந்து வர வேண்டும். மூடி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலேனி பூவை பூவண்ணா உன் கோவில் நெஞ்சும் இங்கனே போந்தருளி. அந்த சிங்கம் எப்படி கம்பீரமாக நடந்து வேட்டைக்கு புறப்படுமோ அதே போன்று நீயும் கம்பீரமாக உன்னுடைய நடையழகெல்லாம் சேவை செய்யும்படி எங்களுக்கு உன்னுடைய சிம்மாசனத்தில் எழுந்தருள வேண்டும். அதாவது ஸ்ரீரங்க நம்பெருமாளுக்கு 4 வகையான நடையழகு. சர்ப நடை, அன்ன நடை, கஜநடை, சிம்ம நடை போன்ற நான்கு வகையான நடையழகு. ராமருடைய நடையழகை சொல்ல கம்பனால் வார்த்தைகளே இல்லையாம். அதாவது தசரதன் என்ன செய்வார் என்றால், ராமா இங்கே வா என்று அழைப்பாராம். பின்பு ராமா இங்கே போ என்று கூறுவாராம். ஏனென்றால் ராமருடைய நடையழகை சேவித்து கொண்டே இருப்பாராம். ராமர் மிகவும் கம்பீரமாக காட்டில் நடந்து செல்லும் பொழுது அனைத்து சிங்கங்களும் பயந்து நடுங்கி ஓடிவிட்டதாம். என்ன, நம்மை விட ஒரு உயர்ந்த கம்பீரமான சிங்கம் இங்கு மிகவும் அழகாக நடக்கின்றதே என்று சிங்கங்கள் எல்லாம் பயந்து ஓடிவிட்டதாம். அப்படிப்பட்ட நடையழகை எங்களுக்கு சேவை சாதிக்க வேண்டும். பூவை பூவண்ணா உன் கோவில் நெஞ்சும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். உனக்காக தயாரிக்கப்பட்ட அந்த சிங்காசனத்தின் மீது அமர்ந்து நாங்கள் எதற்காக வந்திருக்கின்றோம் என்கின்ற காரியத்தை ஆராய்ந்து எங்களுக்கு அருள் புரியுவாயாக என்று கூறுகின்றார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். கோவிந்தாச்சாரியன் திருவடிகளே சரணம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர், சோதி மணிமாடன் தோன்றுமோர், நீதியாய் நல்ல பத்தர் வாழுமோர், நான் மறைகளோதுமோர், வில்லுபுத்து வரத்து கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும், வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதைதமிழ், ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு.